மக்கள் வணக்கம். இந்த இனிய காலை பொழுதினில் புத்தம் புது காலை நிகழ்ச்சி வழியாக நலமாய் வாழ என்ற பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம வயதான முதியவர்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன மாதிரி பயிற்சி பண்ணி அவங்கள புத்துணர்வோடு வச்சுக்கணும்னு பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு தாடாசனா கோமுகாசனா, தாட கோமுகாசனான்னு சொல்லி சொல்லி அந்த வரிசையில் பார்க்க போகிறோம். இந்த தாட கோ கோமுகாசனம் வந்து கோமுகா அப்படின்னாலே கவு ஃபேஸ்டு போஸ்டர், அதாவது மாடு கொம்பு வச்சிருக்கு இல்லையா, அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆசனம் வந்து எந்த வகையில் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஃப்ராசன் ஷோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஃப்ராசன் ஷோல்டர்ஸ் வந்து நிறைய கவலைகள் படுறம்போது இல்லை ஏதாவது தசைப்பிடிப்பு இது மாதிரிலாம் வயதான காலத்தில் இருக்கும், அந்த நீக்கி வைக்கும் வழியாக இந்த ஆசனத்தை நம்ம பயில போகிறோம். இப்போ அந்த ஆசனத்தை பார்க்கலாமா? இப்போ நம்ம சிதில தாடாசனத்தில் நிற்கிறோம். நல்லா தளர்வாக நிற்கிறோம். கைகளை அகற்றி கால்களை அகற்றி நிற்கிறோம். இப்போ மெதுவாக வந்து நம்ம ஆரம்ப நிலையான தாடாசனத்துக்கு வரோம். ரெண்டு கால்களையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாடாசன கோமுகாசனம் பண்ண போகிறோம். கோமுகாசனத்தை வந்து நின்ற நிலையில் செய்ய போகிறோம். இப்போ மெதுவாக உங்களுடைய வலது கையை நல்லா மேலே கொண்டு வந்துருங்க. தோள்பட்டைக்கு வந்தோன்னா நல்லா திருப்பி காது கிட்ட கை வரணும். அதே மாதிரி பின்னாடி வந்து நல்லா மடக்கிக்கணும். அப்புறம் இந்த கையை வந்து பின்னாடி கொண்டு போய் ரெண்டு கையை வந்து கிளாஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி இந்த ஆசனத்தை பண்ணணும். இப்போது இந்த ஆசனம் பண்ணி ஒரு முப்பது வினாடிகள் நிற்கணும். முப்பது செ கவுண்ட்டுக்கு செகண்ட்ஸ்க்கு நிற்கணும். நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டு இருக்கணும். கை வந்து காது கிட்ட தான் இருக்கணும். இப்போ மெதுவாக வந்து ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு மெதுவாக கையை மேலே கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடுங்க. இதை எப்பயுமே வந்து கையை கீழே மேலே கொண்டு போய் தான் மடக்கி கீழே கொண்டு வரணும். இதை முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பெல்ட் வச்சோ ஷால் வச்சோ கூட செய்யலாம். இப்போ மெதுவாக இது வந்து இடது பக்கம் பண்ணால் வலது பக்கமும், வலது பக்கம் பண்ணால் இடது பக்கமும் செய்யணும். இப்போ நம்ம எப்பயுமே ஆசனங்கள் வலது பக்கம் ஃபஸ்ட்டு செய்வோம். இப்போ வந்து இடது பக்கம் நம்ம செய்கிறோம். ஓகேங்களா? இப்போ மெதுவாக அந்த கையை மேலே கொண்டு போயிட்டு இப்படி பண்ணிவிட்டு இந்த இப்போ நம்ம இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஷோல்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்ல ஆசனம் இந்த ஆசனம். இது வந்து ஒரு முப்பது கவுண்ட், ஒன் டூ த்ரீ அப்படின்னு ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு முப்பது கவுண்ட்டுக்கு நம்ம இந்த ஆசனத்தில் நிற்கணும். இப்படி நிற்கிறம்போது உங்களுடைய தோள்பட்டைக்கு ஒரு நல்ல பயிற்சி, நல்ல ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். கழிவெல்லாம் வெளியில் ஏற்றி நம்ம கழிவு மண்டலம் வழியாக வெளியில் போயிடும். இதை வந்து நம்ம நல்லா பண்ணுறம்போது அந்த புத்துணர்வை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம். மெதுவாக முப்பது கவுண்ட் முடித்த உடனே அந்த கையை வந்து கீழே இருக்க கையை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேலே இருக்க கையை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்துடுங்க.
நல்லா தளர்வாக நின்றுக்கோங்க. மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்து வெளியில் விட்டு இந்த பயிற்சி பண்ண பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். மெதுவாக ரெண்டு காலையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாட கோமுக ஆசனத்தை பார்த்தோம். இந்த ஆசனத்தில் ரெண்டு கையும் நல்லா மேலே கொண்டு போகிறதுனால ஒரு கையில் இன்டர்னல் ரொட்டேஷனும் இன்னொரு கையில் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷனும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தோள்பட்டை இருக்கிற தசைகள் எல்லாத்தையும் நல்லா இறுக்கி பிழியிற மாதிரி இருக்கும். இது வேறு எந்த போஸ்டர்லேயோ மூமெண்ட்லேயோ நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. இந்த ஆசனம் நம்ம டெய்லி பழகணும். முடியாதவங்க அப்போது அந்த ஸ்ட்ராப்பு, ஷாலு இந்த மாதிரி இதை வச்சு பெல்ட்டு இதை வச்சு நம்ம செஞ்சு நல்ல பலன் பெறலாம். மீண்டும் வேறொரு ஆசனத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.